اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபையினால அந்நஹ்வுல் வாலிஹ் அப்படிங்கிற கிதாபை நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதில் வந்து அல் அஃபாலு நாக்கிஸா, குறைவுள்ள ஃபேல்கள், அந்த பாடங்களை நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதில் முதல் ஃபேல் வந்து கான. கானன ஆகிவிட்டான் அல்லது ஆகிவிட்டது. இதுக்கு வந்து ஒரு இஸ்மு தேவை, ஒரு ஹபர் தேவை. பாருங்க, கான ஜைதுன் ஆலிமன், ஜைதாகிறவன் அறிஞனாக ஆகிவிட்டான். இது வந்து இஸ்மு கான. இதுக்கு பேர் வந்து என்னது? ஹபரு கான. கானவுடைய இஸ்மு, இது கானவுடைய ஹபர். இந்த கான நுழைவதற்கு முன்னால் இதுக்கு பேர் முபதுதா, இதுக்கு பேரு முபதுதாவுடைய ஹபர். இதுக்கு வந்து என்ன இருக்கும்? லம்மத்து இருக்கும். இந்த கான நுழைஞ்ச பின்னால முபதுதாவை தனக்கு இஸ்மாகவும் ஹபரை தனக்கு ஹபராகவும் ஆக்கி கொண்டது, ஹபருக்கு நசபு செய்தது. அப்ப கான ஃபேல் நாக்கிஸு, இது பேர் நாக்கிஸ், ஃபேல் நாக்கிஸ் அப்படிம்பாங்க. ஃபேல் நாக்கிஸ் ஏன்னா இஸ்மு இல்லாம அர்த்தம் பரிபூர்ணமாகாது, ஹபர் இல்லாம அர்த்தம் பரிபூர்ணமாகாது. இந்த இஸ்மு ஹபரும் வந்தா தான் காணவுடைய அர்த்தம் வந்து தாமன் பரிபூர்ணமாக ஆகும். இஸ்மு மட்டும் இருக்குது, ஹபர் இல்லை. ஹபர் மட்டும் இருக்குது, இஸ்மு இல்லை. தாமன் என்ன செய்யாது, வராது. அது நாக்கிஸா தான் இருக்கும். அதுதான் அந்த காண என்பதற்கு ஃபேலு நாக்கிஸ் அப்படின்னு என்ன செய்வாங்க, சொல்வாங்க. அப்ப காண ஜெய்துன் ஆலிமன், ஜெய்தாகிறவன் ஆகிவிட்டான். எப்படி ஆகிவிட்டான்? ஆலிமன், அறிஞனாக ஆகிவிட்டான். இப்போ பாருங்க, ஆலிமன் என்பதை எடுத்துட்டு காண ஜெய்துன்னு சொன்னா ஜெய்து ஆகிவிட்டானா எப்படி ஆகிவிட்டான் தெரிய மாட்டேங்குது. இப்ப ஜெய்தை விட்டுட்டு காண ஆலிமன் மட்டும் சொன்னா காண ஆலிமன் ஆலிமாக ஆகிவிட்டான், யாருப்பா ஆலிமாயிட்டா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அப்ப இஸ்மும் ஹபரும் சேர்ந்து வந்தால்தான் காணவுடைய பொருள் வந்து தாமன் பரிபூர்ணமாக என்ன செய்யும், ஆகும். எனவே தான் அந்த காண என்பதற்கு நாக்கிஸ் அப்படின்னு என்ன செய்வாங்க, சொல்வாங்க. காண என்ற ஃபேல் வந்து குரான்ல அதிகமாக வருகிறது. ஒரு சில உதாரணங்கள் குரான்ல இருந்து நாம பார்ப்போம். பாருங்க, கானல்லாஹு கானல்லாஹு கஃபூரர் ரஹீமா. கஃபூரன் ரஹீமா. கானல்லாஹு அல்லாஹ் ஆகிவிட்டான். அப்ப இது இஸ்மு, இஸ்மு கான. கஃபூரன் இது வந்து ஹபரு கான, இது வந்து ரெண்டாவது ஹபர், ஹபரு கான. இது ஒன்னாவது, இது ரெண்டாவது. ஏன்னா ஒரு இஸ்முக்கு வந்து ஒரு ஹபர் வரலாம், ரெண்டு ஹபர் வரலாம், மூணு ஹபர் கூட என்ன செய்யலாம், வரலாம். பாருங்க, கானல்லாஹு கஃபூரன் மன்னிக்கக்கூடியவனாகவும் கிருபை செய்யக்கூடியவனாகவும் அல்லாஹ் ஆகிவிட்டான். கான ஃபேல் நாக்கிஸ், அல்லாஹு கானவுக்கு இஸ்மு, கஃபூரன் கானவுடைய ஹபர் ஒன்று, ரஹீமன் கானவுடைய ஹபர் ரெண்டு. அப்போ கானவுக்கு வந்து ஒரு இஸ்மு ஒரு ஹபரு வர்றதுனால தான் இந்த கானவுடைய அர்த்தம் வந்து என்ன செய்யுது, பரிபூரணமாக ஆகிறது. கான ஃபேல் நாக்கிஸ், அல்லாஹ் வந்து கானவுக்கு இஸ்மு, கஃபூரன் ஹபரு, ரஹீமன் என்பதும் ஒரு ஹபர். இன்னும் ஒரு ஆயத்தை பாருங்க. கானல்லாஹு, கானல்லாஹு ஷாக்கிரன் அலீமா. ஷாக்கிரன் அலீமா, அல்லாஹ்வாகிறவன் நன்றி உள்ளவனாகவும் யாவற்றையும் அறிந்தவனாகவும் ஆகிவிட்டான். பாருங்க, கான ஃபேல் நாக்கிஸ், அல்லாஹ் வந்து இஸ்மு, ஷாக்கிரன் ஹபர். இது ஹபரும் பாத ஹபர், மற்றொரு ஹபர். அடுத்தாங்க பாருங்க, கானல்லாஹு இஸ்முக்கு ரஃபு வருது, ஹபருக்கு நசபு வருது. கானவுக்கு வந்து ஒரு இஸ்மும் தேவை, ஒரு ஹபரும் தேவை. கானவுடைய இஸ்முக்கு ரஃபு செய்யப்பட்டிருக்கும், கானவுடைய ஹபருக்கு என்ன செய்யப்பட்டிருக்கும், நசபு செய்யப்பட்டிருக்கும். இந்த மாதிரி உதாரணங்கள் குரான்ல ஏகப்பட்ட உதாரணங்கள் இருக்குது. நம்ம குரானை ஓதும் பொழுது இந்த சட்டங்கள் அங்கே வருதா, சரியா இருக்கா அப்படின்னு நம்ம என்ன செய்யணும், பார்க்க வேண்டும். இப்போ நம்ம இது வரைக்கும் காண காணன்னு படித்தோம். காண என்பது ஆண்பால், காண என்பது இது வந்து ஆண்பால். இதனுடைய பெண்பால் எப்படி இருக்கும், காணத்துன்னு இருக்கும். காணத். இப்ப காணத் என்பதற்கு சில உதாரணங்களை பார்ப்போமா? இப்ப பாருங்க, காணத்து ஃபாத்திமத்து, கானத் ஃபாத்திமத்து ஆலிமத்தன்.
கானத்து ஃபாத்திமத்து ஆலிமத்தன். ஏன் கானத்து நம்ம போட்டோம் அப்படின்னா ஃபாத்திமா என்பது பெண்பால். பாருங்க, கானத்து ஃபேல் நாகிஸ், ஃபாத்திமத்து இஸ்மு, ஆலிமத்தன் ஹபர். இது வந்து கைர முன்சரிஃப்னு சொல்லுவாங்க. ஃபாத்திமத்து என்பது கைர முன்சரிஃப். கைர முன்சரிஃப்ல தன்வீன் வராது. கைர முன்சரிஃப்னா என்ன அர்த்தம்? ஒரு 9 காரணங்கள்ல 2 காரணங்கள் ஒரு இஸ்மில் இருந்தால். இப்ப பாருங்க, ஃபாத்திமத்து என்பதுல 2 காரணம் இருக்கு. ஒன்று வந்து அலம். அலம்னா ஒருத்தரை குறிக்கக்கூடிய பெயர் சொல். ஃபாத்திமானா ஃபாத்திமாவை மட்டும்தான் என்ன செய்யும், எடுத்துக்கொள்ளும். அதுக்கு பேர் அலம்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது காரணம் என்னது? இது உஜுமா. உஜுமானா அந்நிய பாசை. இது அரபி அல்ல. ஃபாத்திமா என்பது அரபி மொழி சொல் அல்ல, அது வந்து அந்நிய பாசை. அப்ப இந்த அலம் என்ற ஒரு காரணமும் உஜுமா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு காரணமும் இந்த ஃபாத்திமா என்பதில் இருப்பதினால் இந்த ஃபாத்திமா என்பது என்னதுமாக கைர முன்சரீஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, கானத்து ஃபாத்திமத்து ஆலிமத்தன். ஃபாத்திமா ஒரு ஆலிமாவாக அறிஞராக ஆகிவிட்டாள். அவ கானத்து ஃபேல் நாகிஸு, ஃபாத்திமா கானத்துடைய இஸ்மு, ஆலிமத்தன் ஹபர். இன்னொரு உதாரணம் பாருங்க. கானத் ஆயிஷத்து, இது கைர முன்சரிஃப் தான். ஆயிஷா என்பதும் கைர முன்சரிஃப்னு சொல்லுவாங்க. அதான் இங்க தன்வீன் வராது. ஆயிஷத்துன் ஃபாத்திமத்துன் சொல்வது தவறு. ஏன் ஆயிஷா என்பது கைர முன்சரிஃப் அப்படின்னா அதுவும் அலம். ஆயிஷானா ஆயிஷாவை மட்டும்தான் எடுத்துக்கொள்ளும், வேற ஒரு பெண்ணை என்ன செய்யாது, எடுத்துக்கொள்வது கூட அது எடுத்துக்கொள்ளாது. ரெண்டாவது, ஆயிஷா என்பது அரபி மொழி சொல்லல்ல, அது அஜம், அந்நிய பாசை. அந்நிய பாசையா இருக்கிறனாலையும் அலமாய் இருக்கிறதுனாலையும் இந்த ஆயிஷா என்பதும் ஃபாத்திமா என்பதும் கைர முன்சரிஃப். அதாவது அதுல வந்து தன்வீன் வராது, ஜர்ரு என்ன செய்யாது, வராது. அப்ப கானத்து ஆயிஷத்து தபீபத்தன். தபீபத்தனா மருத்துவர், தபீபனா ஆண் மருத்துவர், தபீபத்தனா பெண் மருத்துவர், மருத்துவராக ஆகிவிட்டார். கானத்து ஃபேல் நாக்கிஸு, ஆயிஷா கானத்துக்கு இஸ்மு, தபீபத்தன் கானத்துடைய ஹபர். இங்க பாருங்க, இங்க ரஃப இருக்குது, இங்க நசப் இருக்குது. இஸ்முக்கு ரஃப செய்ய வேண்டும், ஹபருக்கு என்ன செய்ய வேண்டும், நசபு செய்ய வேண்டும்.
இதை போன்ற உதாரணங்கள் ஹதீஸுகள்லையும் என்ன செய்து வருகிறது. இங்க பாருங்க, கான எப்படி போடலாம்? கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பாருங்க, கானன் நபியோ காயிமன், ஹதீஸுகள்ல வரக்கூடிய வார்த்தை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காயிமன் நிற்கக்கூடியவர்களாக ஆகிவிட்டார்கள். அல்லது ஹதீபன் பிரசங்கம் செய்யக்கூடியவர்களாக ஆகிவிட்டார்கள். பாருங்க, கானன் நபியோ, இந்த அலிஃப்லாம் வர்றதுனால தன்வீன் வராது. சில சட்டங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். கைர முன்சரிஃபா இருந்தாலும் தன்வீன் வராது. ஒரு இஸ்முல வந்து அலிஃப்லாம் வருமானால் அங்கேயும் என்ன செய்யாது, தன்வீன் வராது. பாருங்க, ரஜுலுன், இது கைர முன்சரிஃப் அல்ல, முன்சரிஃப். ரெண்டாவது முன்னால் அலிஃப்லாம் இல்லை, அதனால தான் தன்வீன் வருது. இப்போ அலிஃப்லாம் சேர்த்தாச்சு அப்படின்னா அர்ரஜுலுன் அப்படின்னு சொல்வது தப்பா போயிடும். இந்த அலிஃப்லாம் நல்லா விளங்கிக்கிறோம். எந்த இஸ்மில் அலிஃப்லாம் வந்தாலும் அங்கே தன்வீன் வருவது கூடாது. அந்த அடிப்படையில தான் கானன் நபியு காயிமன், தன்வீன் வரல. அது மாதிரி கானன் நபியு ஹத்தீபன், ஹத்தீப் அப்படின்னா ஹுத்துபானா பிரசங்கம், ஹத்தீப் அப்படின்னா ஃபஈல் வசன். இந்த ஃபஈல் வசன், ஃபாயில் வசன், ஃபாயில் என்பதும் ஃபஈல் என்பதும் இஸ்மு ஃபாயில் தான். குரான்ல வந்து அல்லாஹ் தன்னை பற்றி சொல்லும் பொழுது ரஹீம் ரஹீம்னு சொல்றான்ல, இது ஃபஈல் வசன். பாருங்க, ஃபஈல் மாதிரியே இருக்கும். ரஹீம் என்பது ஃபஈல் வசன். அது மாதிரி ஃபஊல் வசன் வரும். இஸ்மு ஃபாயிலுக்கு என்ன செய்யும்? ஃபஊல். கஃபூருன் சொல்றோம்ல, அல்லாஹு கஃபூருன், அல்லாஹு மன்னிக்கக்கூடியவன், ஃபஊல் வசன்ல இருக்கு. அப்ப இஸ்மு ஃபாயில் என்பது ஃபாயில் வசன்ல வரலாம், ஃபஈல் வசன்ல வரலாம், ஃபஊல் வசன்ல கூட என்ன செய்யலாம், வரலாம். அந்த அடிப்படையில் ஃபஈல் வசன்ல ஹத்தீப் என்பது வருகிறது. ஹத்தீப்னா பிரசங்கம் செய்யக்கூடியவர். பாருங்க, கான நபியு கான ஃபஅல் நாக்கிசு, நபியு கானவுடைய இஸ்மு காயிமன் ஹபர். கான ஃபஅல் நாக்கிசு, நபியு கானவுடைய இஸ்மு, ஹதீபன் கானவுடைய ஹபர். இந்த மாதிரி ஹதீஸ்கள்லேயே ரொம்ப இருக்குது. நம்ம அந்த சட்டங்களை விளங்கிய பின்னால குரானை ஓதும் பொழுது இந்த மாதிரி கான ஃபேல் எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் நம்ம உன்னிச்சு கவனிச்சா கானவுடைய இஸ்முக்கு ரஃபு செய்யப்பட்டிருக்கும். அலிஃப்லாம் இருந்தால் தன்வீன் வராது, கைர முன்சரிஃபா இருந்தாலும் தன்வீன் வராது. காயிமன் வந்து நசபு செய்யப்பட்டிருக்கும். காயிமன் என்பதும் இப்போ கைர முன்சரிஃபா இருக்குன்னு வச்சுக்கிருவோம், அங்கேயும் தன்வீன் வராது. அலிஃப்லாம் இருந்தால் அங்கேயும் என்ன செய்யாது, தன்வீன் வராது. இந்த மாதிரி சட்டங்கள்லாம் நம்ம படிப்போம். அல்லாஹ் நல்ல விளக்கத்தை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.